ஆ எல்லாம் கை வேலை தான்.
கை வேலையா?
இதுல
சொல்ல
கை வேலையெல்லாம் எப்படி?
அதான் பாரு, என்னடா கை வேலை?
கை வேலைன்னா அங்கங்க பணிவிட வேலை செய்யறதாங்க.
யாரு நீயா?
ஆமா.
போனால் போகட்டும் போ.
ஆ போனார் போகட்டும்.
மாதவா, நாட்டினார் மகநாடு.
ஆ சாமி, நாட்டுக்கு நாடு மகாநாடு மகாநாடு.
ஆ ஏண்டா
ஒவ்வொரு பாயா போகுது.
உக்கார நோய்? ஏ உக்கார சொல்லு போ.
ஆனா உக்கார்.
பலம் நிலைவளம் மழலை செல்வம் துள்ளி விளையாடக்கூடிய இந்த தர்ம பூமி. பேர் என்ன சொல்லு?
பேர் என்ன? பேர் வெப்பனைங்க.
வெப்படைக்கு அருகாமையில் கூடிய. ஏன் என்னாச்சு?
வெப்படைக்கு அருகாமையில் உள்ள இருக்கக்கூடிய. ஏங்க ஏங்க ஏங்க
என்ன
அருமையா இருக்குது போ.
என்னடா அப்படி மடிச்சுட்டு மாதிரியே?
ஒண்ணும் இல்லைங்க.
ஏண்டா விடியுதோ விடியுதோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓய்
ஏண்டா
ஆறு ஆறு
ஓட்டு இல்லைங்க ஏங்க, அவெல்லாம் சுத்தம் என்ன அவனா
யாரோ ஒரு பையன் இவனே கொடுக்குறான் சம்பளம்.
என்ன அப்படி மடிச்சுட்டு
அவனால ஏங்க சாமி, அவனால பார்த்தா சில்லற புட்டு
என்னடா அப்படி மடிச்சுட்டு மாதிரி இருக்கிற?
சாமி சாமி இப்போ வந்துட்டீங்க.
வா, என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு?
அப்படி போட்டு கொல்லு.
ஏன் பல்ல கடிக்கிற?
ஏ கோவம் வருதுடா. டேய் சங்கரே, டேய் சங்கரே, கோவம் வருது பாரு.
ஏன் பல்ல கடிக்கிற? அவனை கூப்பிடு.
யாரு?
நீங்க வா, நீ உட்காந்து ஐயா பாவம் போ.
ஏ சாமி,
என்ன பம்பர?
சாமி மகாராஜா.
நாட்டு மகன் அழகே திரும்ப சொல்லுவாங்க சத்தமா.
ஆ ஆ
பாரு, யார் எழுப்பிட்டு தெரியுதுங்க? என்ன உனக்கு பிரச்சனைப்பா? இல்ல இன்னொரு பேர் இல்ல இல்லையா?
ஆ ஆ நாமக்கல்லா? காந்தி நகர் காந்தி நகர்
சத்தமா சொல்லு. ஆட்டோல உட்காந்துக்கிற பாரு, அவங்களுக்கே கேட்கணும். சொல்லு, இன்னும் சத்தமா சொல்லு, இன்னும் சத்தம்.
காந்தி நகர் காந்தி நகர் காந்தி நகர் காந்தி நகரா செவிட்டு புண்டை.
ரெண்டு வயசு அவுட் வை.
காந்தி நகர்
காந்தி நகரில் எழுந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இன்று ஏன் எதற்காக நாடகம்?
பிரம்மாண்ட நாயகி. ஆ இன்னைக்கு மாரியம்மன் திருவிழாவுக்காக வேண்டி.
என்ன திருவிழா?
மாரியம்மன் திருவிழா.
அங்க வாரா கூட்டத்தை எல்லாத்தையும் உள்ள போன பத்தே நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் துரத்து.
ஆ பார்த்துடுங்க. நான் எங்கேயோ துரத்து விட்டு அவங்களே எழுந்திரிச்சு போறேன்.
மகபா, இந்த உலகத்தையே படைத்த ஆதிபரா சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகமெங்கும் அருள்பாலிக்கும் அங்காள ஈஸ்வரி என்று பெயர் கொண்ட உலகத்துக்கே தாயாக விளங்கக்கூடிய ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு இன்று ஓரே நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஆ சாமி, ஆதிபரா சக்தி பிரம்மாண்ட நாயகி பெயர் கொண்ட ஆ தாயாக விளங்கக்கூடிய முன்னிட்டு
காந்தி நகரம் என்றால் சொந்தமாக தாய் திருநாடு.
சொந்தமான தாய் திருநாடு
இந்த தாய் திருநாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய ஆனா பெண் அப்படிமார்களை பெண்ணாக அரும்பெரும் தாய்மார்களும் அனைத்து பேருமே இந்த முத்து மாரியம்மனுக்காக இன்று ஓரே நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய தாய்மார்களும் ஆ வைத்திருக்கிறார்கள்.
அப்படி இருந்தாலும் ஏ மாதவா, இந்த முத்து மாரியம்மனாகப்பட்டவள் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம் தெரியுமா?
அப்படி இருந்தாலும் ஓய், ஆ எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம்.
ஆனா இந்த முத்து மாரியம்மனாகப்பட்டவ இந்த காந்தி நகர்ல நான் இருக்கிறேனா இல்லையா என்று சொல்லி இந்த மாரியம்மனுக்கு அந்த மாரியம்மனை இப்ப நம்ம வரவழைக்கிறோம்.
ஆ ஆ ஆ சொல்லி ஆ வர வளைக்கிறோம்.
இப்ப என்ன பண்றேன்னா, என்ன கலப்பு
ஆயால் நோண்டுறோம், இல்ல ஆயால வேண்டுறோம்.
கழுப்பு எடுத்துற போ.
எங்க அம்மா எங்க?
கேளுங்க சபையர்களே, இந்த இந்த காந்தி நகரிலே இருந்திருக்கிற இந்த முத்து மாரியம்மனை பத்தி இப்ப நான் பாட போறேன். கேளுங்க மகாஜனங்களே, யாரா இருந்தாலும் சரி, காலில் செருப்பு போட்டிருந்தா விட்டுட்டு மனமாற சாமி கும்பிடுங்க, கையெடுத்து வணங்குங்க. இந்த அம்மனாகப்பட்டவ இங்க இருக்கிறான்னு சொல்லி சத்தியுள்ள நீதியாக இருந்தால் நான் கும்பிட்டு அழைக்கிறேன். அதாவது இந்த மக்கள் முன்பதாக நான் இந்த முத்து மாரியம்மனாகப்பட்ட இங்கதான் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி இந்த மக்களுக்கு காட்சி தரணும். அதனால இப்ப இந்த மாரியம்மனை அழைக்கிறேன், எல்லாருமே மனமாற சாமி கும்பிடுங்க.
ம் எல்லாம் சாமி கும்பிடுங்க.
இந்த அம்மனுக்கு அக்கா தங்கச்சிக்கு ஏழு பேரு, அந்த ஏழு பேர்த்தையும் இப்ப நான் வரவழைக்கிறேன்.
ஏழு பேரு வர வளைக்கிறோம்.
சத்தியுள்ள தெய்வமாக இருந்தா நான் இங்கதான் இருக்கிறேன்னு சொல்லி அனைத்து மக்கள் முன்பதே காமிக்க வேணும்.
ஆ சொல்லி ஆமா.
அதனால கல்புரம் தூங்குறவங்க தயவு செய்து எழுப்புங்க.
ம் எல்லாத்தையும் எழுப்பிடுங்க தூங்குறவங்களெல்லாம்.